சார், இப்போ padaiyanda maaveeran அப்படின்ற ஒரு படம் வந்து வந்திருக்கு.
வெறுப்பாவே பிறந்த கூட்டம்.
ஸோ இந்த படத்தை பத்தி உங்களோட கருத்து என்ன?
ஓகே சார். சார், அந்த படம் வந்து padaiyanda maaveeran வந்து kaduvetti guru அவர்களை பற்றி எடுத்திருக்கிறார்.
ம்.
அதை நம்ம விமர்சனம் செய்யவில்லை.
ம்.
நீ முந்திரி காட்டு மண்ணில் நான் பிறண்டங்கிற, தமிழரசன் ஐயா கூட வள நான் வந்து வளர்ந்தங்கிற சாதியினுடைய கண்ணோட்டத்தோடு இருக்கக்கூடியவர்களையும் ஒரு பொது சிந்தனையாக இருக்கக்கூடியவர்களையும் ஒப்பிட்டு வந்து நீ கதையை சுருக்கிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது.
ம். ம்.
இன்னைக்கெல்லாம் இருந்திருந்தா, தமிழரசன் உயிரோடு இருந்திருந்தா இவங்கெல்லாம் நடமாடி இருக்கவே முடியாது. இது ஒரு சாதி தான் திருப்பி அடிச்சதுக்குன்னு நீ வரலாறு சொல்கிற, அது மட்டும் எப்படி சொல்கிற நீ?
ம்.
தமிழனை தொட்ட இந்த உலகத்துல மூணே மூணு இடத்துல தான்டா திருப்பி அடிச்சான்.
நீங்கள் சாதி பெருமையை பேசுங்க, அதில் நாங்கள் தலையில்லை.
ம்.
ஆனால் போராளிகளையும் சாதியவாதிகளையும் ஒப்பிட்டு பேசுறதை ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஓகே.
கௌதம் போன்றவர்கள் அவர் திருத்திக் கொள்ள வேண்டும்.
ம். ஆனா இப்போ அந்த ட்ரெய்லர்ல பாத்தீங்கன்னா சாதியை பத்தி எந்த ஒரு வார்த்தையும் அவங்க வந்து பேசல. வந்து தமிழர்கள் அப்படின்ட்டு தானே சார் குறிப்பிடுறாங்க அதுல.
தமிழர்கள் தாங்கிறாங்க.
ம்.
ஆனால் திருப்பி அடித்தது வந்து வீரப்பங்காட்டிலையும் வன்னிக்காட்டிலையும்.
சார், இப்போ இந்த ட்ரெய்லரை வந்து பார்த்துட்டு நீங்க வந்து சாதியின் அடிப்படையில தான் இந்த படத்தை வந்து எடுத்திருக்காங்கன்னு சொல்றீங்க. ஒரு படத்தை நம்ம முழுசா பார்த்தா தானே அதுல என்ன கருத்து அவங்க சொல்ல வராங்கன்னு நமக்கு புரியும். The fire Tamizhan நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இன்டர்வியூல திரு tamilmaran sir இருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் சார். வணக்கம் சார்.
சார், இப்போ padaiyanda maaveeran அப்படின்ற ஒரு படம் வந்து வந்திருக்கு. அதோட ட்ரைலரு, ஆடியோ லான்ச்லாம் நீங்க பாத்தீங்களா?
நானும் பார்த்தேன் சார், பார்த்தேன்.
ஓகே.
நீங்கள் பார்த்தீங்களா?
ஆ பார்த்தேன் சார். ஸோ இந்த படத்தை பத்தி உங்களோட கருத்து என்ன?
ஓகே சார். சார், அந்த படம் வந்து padaiyanda maaveeran வந்து kaduvetti guru அவர்களை பற்றி எடுத்திருக்கிறார்.
ம்.
அதை நம்ம விமர்சனம் செய்யவில்லை.
ம்.
அவர் வந்து ஒரு ஒரு தலைவராக இருக்கிறார். அவர் அவரை பற்றி வரலாறு எடுக்கட்டும், அது வந்து நாங்கள் குறைச்சி மதிப்பில்லை, அதை பற்றி விமர்சனம் பண்ணல.
ம்.
ஆனால் அதில் ஒரு உள்நோக்கம் இவர் கற்பிச்சிருக்கிறார்.
ம்.
அதுதான் ரொம்ப வேதனையாக இருக்கிறது.
ம்.
என்னன்னு சொன்னீங்கன்னா, ஒரு இவர் ஒரு ஒரு வரலாற்று உண்மையை எடுக்கிறேங்கிறார்.
ம்.
அது அதோடு வந்து மா மாவீரன் பிரபாகரனையும் மறந்த தமிழரசன் அவருடைய வரலாறை நான் ஒரு சுருக்கமாக சொல்லிடுறேன்.
ம். ம்.
வந்து பொம்பரிப்பில் வந்து பேங்கில் வந்து இவங்களுக்கு வந்து ஆயுதம் தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு பேங்கில் இயக்கத்துக்காக சில செயல் திட்டத்துக்கு அவன் பேங்கில் போய் வந்து பணம் எடுத்துடணும் சொல்லிட்டு போய் எடுக்கக்குள்ள போலீஸுக்கு தெரியுது.
ம். ம்.
கூட இருந்தவங்களே காட்டி கொடுத்துட்டாங்க. இல்லைன்னா அன்னைக்கு தப்பிச்சிருப்பார் பெரியவர் தமிழரசன். ஆக கூட இருக்கிறவர்களே வந்து கருஞ்சாலியாக காட்டி கொடுத்து அவங்கள வந்து சுற்றி வளைச்சிருச்சு. ஆக போலீஸ் வளைச்சி போலீஸ் சுட்டிருக்கலாம். ஆனால் சுட்டாக்கா வந்து பிரச்சனை வரும் சொல்லிட்டு அவங்க கையில் ஆயுதங்கள் இருக்குது, வெடிகுண்டுகள் இருக்குது. ஆக அந்த ஆயுதம் வெடிகுண்டெல்லாம் வச்சு எல்லாத்தையும் கட்டுப்படுத்துகிறார் போராளி தமிழரசன். கட்டுப்படுத்தி அந்த இடத்துல வந்து போலீஸ் வந்து பொதுமக்களோடு ஊடுருவி மாட்டு வண்டியை ஓட்டுது போலீஸு. மாட்டு வண்டியில் போய் வளைச்சி அவங்கள தடுக்கிறாங்க. குறுக்க விட்டு அவங்க வந்த காரை வந்து குறுக்க மறைச்சி தடுத்து போட்டு கல்லாலே அடித்து கொன்ன மாதிரி வந்து ஒரு மாயை உருவாக்கி அவரை வந்து கொன்னுடுறாங்க. அடித்து கொன்னுற மாதிரி கதை கட்டி அந்த அடித்து கொன்னதுக்கு வந்து ஊருக்காரவங்க அடித்து கொன்ன மாதிரி அவருக்கு ஒரு விழா வச்சு அவங்களுக்கு பரிசு கொடுத்து, ஆக அவர் எவ்வளோ பெரிய அரசியலை கொண்டவர் தமிழரசன்னா, ஒரு சாதி ஒழிப்பு தளத்தில் சாதி ஒழிப்பினுடைய தமிழ் தேசியம், சாதி ஒழிக்கக்கூடிய தமிழ் தேசியத்தை தான் அவர் பேசினார். ஆக இங்கே வந்து இருக்கு இங்கே இருக்கக்கூடிய பிரிவினைவாதிகள் rss கைக்கூலி மாறி இருந்துக்கிட்டு நம்ம கௌதம் உண்மையிலே இவருடைய rss பின்புலத்தில் தான் இவர் இயங்குறார். கேட்டால் நீ கூடங்குளத்துக்கு போயிட்டீன்னா நீ பொது உடைமை இதை உள்வாங்கிட்ட மாதிரி தெரியலையே. கூடங்குளத்துக்கு போனால் அந்த போராட்டத்துக்கு போனால் இந்த போராட்டத்துக்கு போனான்னு சொல்லிடுறீங்க. நீங்கள் என்ன பொது உடைமையை உள்வாங்கியிருக்கீங்க? நீ முந்திரி காட்டு மண்ணில் நான் பிறண்டங்கிற, தமிழரசன் ஐயா கூட வள நான் வந்து வளர்ந்தங்கிற, சாதியினுடைய கண்ணோட்டத்தோடு இருக்கக்கூடியவர்களையும் ஒரு பொது சிந்தனையாக இருக்கக்கூடியவர்களையும் ஒப்பிட்டு வந்து நீ கதையை சுருக்கிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. நாங்கள் வந்து தமிழரசன் நடமாடிய மண்ணில் நாங்கள் நடந்தவர்கள், அவருடைய அரசியலை உள்வாங்கினவர்கள். அதனால் நாங்கள் வேடிக்கை பார்க்க முடியாது. இதை விமர்சனம் பண்ணி தான் ஆக வேண்டும். ஏன்னா ஒரு சாதிய கண்ணோட்டத்தோடு இல்லை, அவருடைய அரசியலும் இல்லை, அவருடைய நடைமுறையும் இல்லை. இன்னைக்கெல்லாம் இருந்திருந்தா தமிழரசன் உயிரோடு இருந்திருந்தா இவங்கெல்லாம் நடமாடி இருக்கவே முடியாது. இந்த மாதிரி பிரிவினைவாதம் பேசுகிறாங்கல்ல, இவங்கெல்லாம் வந்து கௌதம் போன்ற ஆள் நடமாடி இருக்கவே முடியாது தமிழகத்தில். அது என்ன நடக்கும்னு தெரியும். அந்த மாதிரி வந்து செயல் திட்டத்தை அவர் வச்சிருப்பார். ஆக ஒவ்வொரு செயல் திட்டமும் மக்களுக்கானது தானே வழி. தமிழரசன் பெரியவர் வந்து அதான் அவர் வந்து மக்கள் முன்னாலே உயிர் நீத்தார், உயிர் விட்டார். ஆயுதம் இன்னைக்கு வந்து திருப்பி அடின்னு சொல்கிற இது ஒரு சாதி தான் திருப்பி அடிச்சதுக்குன்னு நீ வரலாறு சொல்கிற, அது மட்டும் எப்படி சொல்கிற நீ? ஆ வன்னிக்காட்டில் திருப்பி அடித்தாங்கன்னா அவங்க வந்து அது சொல்லு, திருப்பி வீரப்பன் திருப்பி அடிச்சது இதுன்னு ஒரு சாதி மனநிலையில சாதி மன நோயில் வந்து தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறாருன்னு நினைக்கிறேன் நம்ம கௌதம் அவர்கள். ரொம்ப வேதனையாக இருக்குது. இவர் வந்து பொதுவுடைமை அரசியல் பேசிட்டங்க.
பெரியவர் தமிழரசன் வந்து மக்களுக்காக மக்கள் மண் கொள்கையை காப்பாற்ற உயிர் விட்டார். அன்னைக்கு வந்து கூட இருந்தவங்களாம் அடிச்சிடலான்னு சொல்லி முயற்சி பண்ணக்குள்ள அவங்க தப்பிச்சு போயிருக்க முடியும். போலீஸ் மட்டும் போய் தடுத்திருந்தா அவங்க தப்பிச்சு போயிருப்பாங்க. ஆக மக்கள் கூடுந்தால நம்ம கருத்தில் வந்து செத்துடக்கூடாது, நம்ம உயிரிட்டாலும் நம்ம நம்மளுடைய அரசியல் செத்துடக்கூடாது, அரசியல் மக்களுக்கு எதிராக இருந்துடக்கூடாது. நம்ம மக்களுக்காக தான் இந்த வேலையை செஞ்சோம், ஆனால் மக்கள் முன்னாலே செத்துருவோம். அதனால நம்ம அரசியல் வந்து யாரோ ஒருத்தவங்க பேசுவாங்க நம்மளுக்கு பொதுவாக, ஆனால் நம்ம செத்துட்டாலும் நம்ம அரசியலை யாரோ ஒருத்தர் உயிர்ப்போடு வச்சிருப்பாங்க. ஆக சாமானியர்கள் வந்து அந்த அரசியலை உயிர்ப்போடு வச்சிருக்கார்கள். இவர்கள் பொறுக்கி திங்கிறதுக்கு தமிழரசனை வந்து இந்த சுருக்கிய வட்டத்தில் சாதிய வட்டத்தில் காட்டுவதும் அவருடைய பேரை சொல்லுவது அருவருப்பாக இருக்கிறது. அதுபோல மாவீரன் மேதகு பிரபாகரன் அவர்களையும் நீ இந்த சாதிய வட்டத்தில் வந்து அந்த போராட்டத்தையும் இந்த மா போராட்டம் இது வந்து ஆண்ட பரம்பரைங்கிறதுக்கு நீ வந்து முடிச்சு போடக்கூடாது. வீரப்பனார் அவர்கள் வந்து ஒரு கடத்தல் வீரனா இருக்கிற வரைக்கும் அவருக்கு வந்து பிரச்சனை இல்லை. எல்லா முதலாளிகளும் எல்லா அரசியல்வாதிகளும் அவருக்கு வழி விட்டுறாங்க, எந்த போலீஸும் டிஸ்டர்ப் பண்ணல. ஒரு உண்மையை புரிஞ்சு கொள்ள வேண்டும். ஆக இவங்க வந்து வந்து பொது உடைமை சித்தாந்தத்தை பேசுறாருன்னு சொல்லிட்டு அப்பயும் அங்கே சாதியவாதிகள் தான் அங்கே போனாங்க வீரப்பனை பார்க்க. அதுதான் பிரச்சனை. சாதியா போ சாதி போலீஸோட போலீஸும் உள்ளே போகுது. அங்கே படையை வந்து மீட்டுருவோம், அங்கே ஈழக்கொடி ஏற்றிடுவோம், தனி கொடியை உருவாக்கிடுவோம், தமிழ்நாட்டுக்கு தமிழருக்கான கொடியை உருவாக்கிடுவோம் சொல்லிட்டு போய் கொடியை ஏற்ற வைக்கிறாங்க வீரப்பனை. இதில் உடன்பாடு இல்லை அவருக்கு. என் கிட்ட தங்காதீங்க, யாரும் என் கூட படுக்காதீங்கன்ட்டு அவர் நைட்டில் தனியாக போய் படுப்பாராம். இப்படி தான் வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த கூட்டத்தோட கூட்டம் போலீஸ் போகுது உள்ள. அப்போ போலீஸ் எந்த சாதி போச்சு? ஆக நெருக்கமான இருக்கிற சாதி பெருமை பேசுகிற சாதி தானே போயிருக்கு, காட்டி கொடுத்துருக்கு. அதுதான் இதுதான் யதார்த்தமான உண்மை. நீங்கள் சாதி பெருமையை பேசுங்க, அதில் நாங்கள் தலையில்லை. ஆனால் போராளிகளையும் சாதியவாதிகளையும் ஒப்பிட்டு பேசுறதை ஏற்றுக்கொள்ள முடியாது. கௌதம் போன்றவர்கள் அவர் திருத்திக் கொள்ள வேண்டும். படம் காசு இருப்பதால், ப்ரொடியூசர் கிடைப்பதால் ஒரு கதையை நீ வந்து எடுத்துக்கலாம். ஆனால் ஒரு வரலாற்று பின்னணி உள்ள போராளி தமிழரசனை நீ சாதியவாதியோட சுருக்கி பார்க்காத. ஆக நீ கேட்டால் எங்கள் வன்னீருன்னு சொல்ல, வன்னீருக்கு அவர் வந்து சாதி சாதி கடந்த ஒரு மனிதன், மாவீரன், சாதி கடந்த ஒரு மனிதன், சாதி ஒழிப்புக்காக இந்த தளத்தில் எவ்வளவு அரசியலை முன்னெடுத்திருக்கிறார் தெரியுமா?
நாங்களாம் சிறு பிள்ளையாக இருந்தாலும் காதில் வாங்கியிருக்கிறோம். அவர் நடமாடிய மண்ணில் நாங்கள் நடந்திருக்கிறோம். நீனும் நடந்திருக்கலாம், நான் அதை குறைச்சி மதிப்பிடவில்லை கௌதமர் அவர்கள்.
ம்.
ஆனால் அவரை வந்து ஒரு சாதிய கண்ணோட்டத்திலையும் எங்க சாதிங்கிற பெருமையிலையும் அவருடைய அரசியலை கொச்சைப்படுத்துவது நல்லதில்லை என்றுதான் நான் அவருக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
ம். ம்.
கௌதம் அவர்களுக்கு, இயக்குனர் கௌதம் அவர்களுக்கு.
ஓகே. ஆனா இப்போ அந்த ட்ரெய்லர்ல பாத்தீங்கன்னா சாதியை பத்தி எந்த ஒரு வார்த்தையும் அவங்க வந்து பேசல. வந்து தமிழர்கள் அப்படின்ட்டு தானே சார் குறிப்பிடுறாங்க அதுல.
தமிழர்கள் தாங்கிறாங்க.
ம்.
ஆனால் திருப்பி அடித்தது வந்து வீரப்பங்காட்டிலையும் வன்னிக்காட்டிலையும் இன்னும் வந்து வந்து திருப்பி அடிக்கிறத வந்து கொச்சைப்படுத்துகிறாங்க,
ம். ம்.
அடங்க மறுக்கிறத கொச்சைப்படுத்துகிறாங்க.
ம்.
அங்கே ஏன் நீ வந்து சொல்கிற ஈழ பிரச்சனையை வந்து ஈழத் தமிழர்கள் போராட்டத்தை இதோடு நீங்கள் வந்து சுருக்கி காட்டக்கூடாது.
ம்.
அது சொல்கிறேன், அது உலகளாவிய பிரச்சனை.
ஓகே.
ஈழத்தமிழர் பிரச்சனை தமிழர் பிரச்சனை மட்டும் இல்லை, அது உலகளாவிய பிரச்சனை, ஒரு நாடு பிரச்சனை. நீ ஈழத்தமிழரையும் நீ அந்த மாதிரி சுருக்கி காட்டக்கூடாதுங்கிற.
ம்.
சாதிய புத்தியோடு மேதகு பிரபாகரன் இல்லை, சாதிய புத்தியோடு அண்ணன் போராளி தமிழரசன் இல்லை.
ம்.
அதை தான் நான் சொல்ல வருகிறேன். நீ அவங்களை வந்து காட்டுறது வந்து அப்போ எங்கள் சாதிங்கிறதால நீ வந்து தமிழரசன் அவர்களை போராளியை காட்டக்கூடாது.
ம். ம். ம்.
அது அவருடைய அரசியலுக்கும் அவருடைய உழைப்புக்கும் அவருடைய தியாகத்தையும் கௌதம் போன்றவர்கள் கொச்சைப்படுத்தக்கூடாது ஏவாரத்துக்காக.
ம்.
அதுதான் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
சரி, இப்போ இந்த ட்ரெய்லரை வந்து பார்த்துட்டு நீங்க வந்து சாதியின் அடிப்படையில தான் இந்த படத்தை வந்து எடுத்திருக்காங்கன்னு சொல்றீங்க. ஒரு படத்தை நம்ம முழுசா பார்த்தா தானே அதுல என்ன கருத்து அவங்க சொல்ல வராங்கன்னு நமக்கு புரியும்.
இல்லைங்க, இப்போ சாதியின் அடிப்படையில் எடுத்திருக்காங்கன்னு நான் ஒட்டுமொத்தமாக சொல்ல வரல.
ம்.
அவங்க மாவீரன் kaduvetti guru வரலாறை கூட எடுக்கட்டும், அவர் எந்த சாதின்னு எல்லாருக்கும் தெரிய போகுது, நம்ம சொல்லி தெரிய வேண்டியதில்லை.
ம். ஆமா. ம்.
ஆனாலும் ஒரு போராளிகளை, ஒரு மக்களுக்காக ஒரு ஜனநாயகப்படுத்தப்பட்ட அரசியலை முன்னெடுத்த ஒரு சாதி ஒழிப்பு களத்தில் நின்ன பெரியவர் தமிழரசன் அவர்களை இவங்க வந்து மேற்கோள் காட்டுறதும் சேர்த்து பின் பின்னி பிணைக்கிறதும் அதுதான் வருத்தமாக இருக்குது.
ம். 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 அப்ப இவங்களெல்லாம் அந்த சாதிக்குள்ள கொண்டு வராங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆ அந்த பார்வையில் அவங்க கொண்டு வராங்க.
ம். ஓகே.
ஓகே, இவங்க வீரப்பனை கூட கொண்டு வரட்டும், ஆனால் போராளி தமிழரசனையும் பிரபாகரனையும் கொண்டு வர்றது ரொம்ப ஆபத்தானது.
ம். ம். ம்.
அவங்க அரசியலை கொச்சைப்படுத்துவது நான் பார்க்குறேன்.
ம். ஓகே.
ஆ அவங்க அரசியலை வந்து உண்மையிலேயே ஏற்றுக்கொள்ளப்பட்டவங்க தமிழரசன் போராளி பெரியவர் தமிழரசனுடைய அரசியலை உள்வாங்கினவர்கள் யாரும் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
ம்.
சாதி பெருமை அவர் ஒரு ஒருபோதும் பேசினதில்லை.
ம். ம்.
சாதி ஒழிப்பை முன்னெடுத்த தமிழ் தேசியத்தை தான் அவர் வந்து வலியுறுத்தினார்.
ம்.
அவருடைய அரசியல் அப்படி தான் இருந்தது.
ம்.
நீங்கள் புரிஞ்சுக்கொள்ளுங்க, உண்மையான போராளி தமிழரசனுடைய அரசியலை ஏற்றுக்கொண்டவர்கள் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
Okay sir.
இதான் ரெண்டாவது.
உங்களோட
இவர் வந்து ஆர்எஸ்எஸ்கள் தூண்டி விட்டு சாதி பெருமையோடு வந்து இவங்களெல்லாம் சேர்த்து நீ படம் எடு இன்னும் கொடுத்துருக்கலாம் காசு.
ம். ம். ஓகே.
அந்த மாதிரி வந்து இவர் வந்து செய்யலாம்.
ம்.
இவர் வந்து பொதுத்தளத்தில் என்ன என்னை அசிங்கப்படுத்தினாங்க, ஆக சாதிய கண்ணோட்டத்தோடு பொது தளத்தில் நின்னா உன்னை யார் வந்து அங்கீகரிப்பா?
ம்.
உனக்கு அந்த சாதி பெருமை இந்த சாதி பெருமை தான் நீ வந்து இருக்க. ஒரு ஒரு பொதுவான வந்து படம் வந்து நீ எடுத்து பாரேன்.
ம்.
பொது மக்களாக நேசிக்கக்கூடிய படத்தை எந்த படம் எடுத்திருக்காரு? விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு இல்லை பார்க்கக்கூடிய அளவுக்கு கௌதம் எடுத்த மாதிரி எனக்கு தெரியல.
ஓகே.
ஆக எந்த ஒரு சீரியல் எடுத்தாலும் சரி ஒரு சாதி பெருமையோடு தான் வந்து எடுக்கிறார் ஒழிஞ்சி இவர் வந்து வந்து தனியாக வந்து ஒரு சாதி ஒழிப்புக்கு ஒரு மக்கள் ஒற்றுமைக்கு இவர் எந்த இடத்துலையும் ஒரு படம் எடுத்த மாதிரி எங்களுக்கு தெரியல.
ம். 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 ஓகே சார், உங்களோட நேரத்துக்கும் கருத்துக்கும் நன்றி சார்.
ம் நன்றி சார், நன்றி சார்.